விலங்குகள் வந்து அதுக்கு தேவையான போது மட்டும்தான் உணவு சாப்பிடும். பசிக்கும் போதுதான் உணவுக்காக தேடும், உணவு சாப்பிடும். அது நாம கத்துக்கணும். எவ்வளோ பசிச்சாலும் ஒரு மாடு வந்து அசைவத்தை சாப்பிடாது. ஆனா மனிதர்கள் வந்து தன்னோட உடலுக்கு தன்னோட இயல்பான உணவு சைவ உணவுன்னு தெரிஞ்சு கூட அசைவத்தை சாப்பிடுறோம். சோ நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு உணவை நாம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதனால விலங்குகளை விலங்குகளை பார்த்து நாம கத்துக்கணும். விலங்குகள் கிட்ட இருந்து எப்படி கத்துக்கணும் முடியும் அப்படின்னா Telepathy மூலியமா கத்துக்கலாம். சோ நாம வந்து அவங்கள அஹ் அவங்களுக்கு நம்ம எண்ணங்களால நம்ம அவங்க கூட பேசலாம், அவங்க சொல்றது நாம புரிஞ்சுக்கலாம். சோ இது எல்லாமே Telepathy மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாம். யோக ஆசனங்கள் எல்லாமே விலங்குகளை பார்த்து பார்த்துதான் நம்ம சித்தர்கள் எல்லாம் கத்துக்கிட்டாங்க.